பாரதி ராஜா, மதிப்புக்குரிய பாரதி ராஜா அவர்களை வந்து நான் முதல்ல பாரதி பாரதி தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இளையராஜா வந்து அவருடைய ஏஜ் எனக்கு சொன்னாங்க, வயசு. அதுக்கப்புறம் பாரதி சாரம் கூப்பிட ஆரம்பிச்சேன் நான். அவருடைய உண்மையான ஏஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கையை எடுத்து கும்பிடுறவங்கெல்லாம் சாஷ்டாங்கமாக விழுந்துருவீங்க. அது எப்படி அது வந்து இன்னொரு இவ்வளோ இளமையாக இருக்காங்கன்னு சொன்னால் அது ரெண்டு காரணம். சின்ன வயசில் அந்த மதுரை மண்ணில், அந்த பட்டிக்காட்டில் வளர்ந்த அந்த ஆர்கானிக் ஃபுட், அவங்க ஆத்தா கையில் சாப்பிட்ட சோறு, அது முதல் காரணம். ரெண்டாவது வந்து அவர் சுவாசிச்சுக்கிறது, அவர் விரும்புகிறது, அவர் இஷ்டப்படுறது, அவர் ஜீவிக்கிறது எல்லாமே சினிமாவில். அது இன்னும் செஞ்சிட்ருக்காரு ஆக்டிவாக. அதுதான் அவருடைய இளமையோட ரகசியம். வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் சொன்னால் இளமை காலத்தில் நல்லா உழைக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து நல்லா இருக்க முடியும். முதுமையில் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் பிஸியாக இருக்கணும். பிஸியாக இருக்கார். அவர் இஷ்டப்பட்ட, அவர் விரும்பின இந்த சினிமா வந்து செஞ்சிட்ருக்காரு, சினிமா வேலையை செஞ்சிட்ருக்காரு. பாரதி ராஜா சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு என்ன பிடிக்கும், ஆனால் பிடிக்காது. நீங்கள் ஊடகங்களில் பத்திரிகை எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ஏதாவது வேணும்னா பழசெல்லாம் கிடைக்கும், நீங்கள் பாருங்கள். ரஜினி சார் பற்றி, ரஜினி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் is a நல்ல மனிதன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இல்லை சார், ஆர்டிஸ்ட்டாக என்ன நினைக்கிறீங்க? Is a good man அப்படிதான். நல்லா நடிக்கணும்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னை பார்த்தா எப்படியா அப்படின்னு பார்க்குறாங்க. உள்ள ட்ராக் ஓடுது. என்னை வந்து கள்ளத்துக்குள்ளேயே அதுக்குள்ளே நடிச்ச ஹீரோவா என்னையே ஒத்துக்கலை, உன்னை எப்படியா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு அந்த ட்ராக் வந்து ஓடுது. எனக்கு தெரியுது, கேட்குது. அவர் வந்து என்கிட்ட கேட்டது ரெண்டே வாட்டி என்னுடைய அந்த நேரத்தை. முதல்ல வந்துட்டு 16 வயது நிலை கால் ஷீட் கேட்கறதுக்கு வந்திருந்தாங்க. அவர் ப்ரொடியூஸ் பண்ண படம் கொடி பறக்குது, அது கூட கால் ஷீட் கேட்க அவர் வரல, பஞ்சு சார் அனுப்பிச்சாங்க. இந்த விழாவுக்கு தான் அவர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் ரெண்டு வார்த்தை சொல்லாமல் நான் உடனே நான் வர்றேன்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து ஃப்ரம் the film institute, film இன்ஸ்டியூட்டில் நான் படித்தேன். நான் அஃப்கோர்ஸ் அங்கே படித்தது, அங்கே கற்றுக்கிட்டதை விட கே பாலச்சந்திரன் சார்கிட்ட சினிமாவில் வந்து எல்லா டேரக்டர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது நிறையான்னு சொன்னால் கூட அந்த சினிமா இன்ஸ்டிடியூட்டில் வந்து அந்த படித்தனால அதோட அருமை எனக்கு தெரியும். அது எவ்வளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போ பாரதி ராஜா அவர்கள் இங்கே சொல்லிட்டு இருந்தாங்க, இத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்கன்னு சொன்னால் அவர் வந்து விரும்பாத ஆளே கிடையாது. மதிப்புக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அவருடைய இந்த அரசியல் வாழ்க்கையில் வந்து நிறைய டென்ஷனாக இருக்கும்போது அந்த பாரதி ராஜாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக பாரதி ராஜா கிட்டே பேசிகிட்டு இருப்பார். என் பாலச்சந்திரன் சார்கிட்டே அவர் வந்து கொஞ்சம் குழாழ்வார். நம்ம கேபி சார்கிட்ட அவ்வளோ ஈஸியாக யாரும் பழக மாட்டார். இவர் என்ன ஓய், எப்படி இருக்கீங்க ஓய், யாரோ சொல்லுங்க ஓய், உங்கள் காலத்தில் யாரும் ஒரு ஹீரோயின் கூட நீங்கள் லவ் பண்ணலையே அப்படியெல்லாம் கேட்குறாரு. அவர் யோ சும்மா அந்த மாதிரி அது அவர் because அவர் கொடுக்குற அந்த வந்து கள்ளங்கபடம் இல்லாத ஒரு அன்பு, அந்த முரட்டுத்தனமான அன்பு, அதனால தான் எல்லாருமே நம்ம எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். அந்த இன்ஸ்டியூட் அந்த இன்விடேஷனில் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு 10 வார்த்தையில் வந்துட்டு அவர் எவ்வளோ பெரிய எழுத்தாளர், ஸ்க்ரீன் பிளே ரைட்டர், டைலாக் ரைட்டருங்கிறது அந்த இன்விடேஷனில் நம்ம அந்த பிரிக் இன்விடேஷனில் ஒரு 8-10 வரிகளை வந்து எவ்வளோ கிளியராக எல்லாத்தையும் சொல்லிட்டார். அவரே ஒரு பல்கலைக்கழகம், ஒரு யூனிவர்சிட்டி. அவர் படத்தில் வந்து நடித்தா, அவர் ஆக்ட் பண்ணால் எல்லா டெக்னீஷியனும் சரி, எல்லா ஆர்டிஸ்டும் சரி, எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். இப்போ வந்து அஃபிஷியலாக ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு இன்ஸ்டிடியூட்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. That is a fact. இது வந்து அவர் வாழ்க்கையிலே செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷன் ரியலி அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் எனக்கு வந்து இந்த தொழில்நுட்பத்தில் ஜாஸ்தி எனக்கு தெரியாது, அதெல்லாம் கமல் அவருக்கு தான் தெரியும். இந்த கேமரா, எடிட்டிங்கு, சவுண்டு மிக்சிங் அதெல்லாம். எனக்கு வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் கூட வந்து நடிகனாக வந்து அங்கே நான் வந்து ட்ரைனிங் எடுத்தது. ஸோ ஆக்சுவலி ஆக்டர்ஸை வந்து இதில் வந்து ஆக்டிங் ஸ்கோர்ஸ் இருக்கிறதுனால இந்த ஆக்டர்ஸ்க்கு வந்து முதல்ல வந்து கேமராவுக்கு முன்னால் நிற்க வைக்கிற ஆளுங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்கணும். அதுக்கப்புறம் கேமராவுக்கு பிடிக்கணும். ஏன்னா சில பேர் பார்க்குறதுக்கு நல்லா இருப்பாங்க, கேமரா நல்லா இருக்க மாட்டாங்க. சில பேர் கேமரா பார்க்குறதுக்கு சுமாராக இருப்பாங்க, கேமரா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கேமரா ஸ்க்ரீனில் காட்டுற ஆளுங்களை வந்து ஜனங்களுக்கு பிடிக்கணும். அது ஜனங்களுக்கு அது வந்து ஒரு மாயை. அது டெக்னிக் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது ஜனங்களுக்கு யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அவனுக்கு பிடிச்சி போச்சுன்னு சொன்னால் அவங்க என்ன செஞ்சாலும் இப்போ அவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொன்னால் அவங்க என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அது ஒரு பெரிய ஒரு மாயாஜாலம் அது. ஸோ இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுங்கிறது எல்லா கம்ப்ளீட்லி அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து சேர்றவங்களுக்கு முதல்ல அந்த அட்மாஸ்ஃபியர், நீங்கள் எந்த விரும்புகிற வேலைக்கு நீங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த அட்மாஸ்ஃபியர் உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் லைக் மைண்டட் பீப்புள் அங்கே கூட இருப்பாங்க. அண்ட் நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். And experience theoretically and practical also, practically கூட நீங்கள் கிடைக்கும். எப்படி வந்து அரசியலில் வந்துட்டு Information, தகவல்கள் மிகப்பெரிய ஆயுதம். அரசியலில் மிகப்பெரிய ஆயுதம் Information, தகவல். அப்படியே சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஆயுதம் கான்டாக்ட்ஸ், தொடர்பு.
அந்த கான்டாக்ட்ஸ் வந்து இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். Because of Bharathi Raja அப்படிங்கிற ஒரு இமயம், அவங்களுக்கு தெரியாத ஆளுங்களே கிடையாது. அவர் சொன்ன மதிப்பிற்கு ஒரு இண்டஸ்ட்ரியில் அவர் வாய்ஸுக்கு அவர் இதுக்கு ஒரு மதிப்பு அவர் சம்பாதிச்சு வச்சுருக்காரு. ஸோ இங்கே வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து படிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம், அந்த ஒரு வாய்ப்பு 100% கிடைக்கும். ஸோ இந்த ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் நல்லா இப்போ ஜஸ்ட் இந்த பில்டிங்கில் வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. இது நல்லபடியாக அந்த ஆண்டவன் ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக நடந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டியாகவே கம்ப்ளீட் ஒரு பெருசாக ரொம்ப பெருசாக அது வளரணும், வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை வேண்டி இந்த முயற்சி வந்து பாரதியோட முயற்சி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பலன் கொடுக்கணும். எல்லாரையும் இதிலிருந்து பலன் அடிக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்திபன் அவர்கள் சொன்னார்கள், காலதாமதமாக நடக்கும் விழா என்று வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன். பாரதி ராஜா அவர்கள் மரியாதை செய்வார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு அவர் செய்த முதல் மரியாதை, பெயர் தெரியாத ஒரு நடிகனாக, துணை நடிகன் என்று சொன்னால் மிகையாகாது, இருக்கும் பொழுது உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தேன். என்னால் படப்பிடிப்பு தாமதப்பட்டிருந்தது. அந்த ஆள் வருவானா இல்லையா பார்த்து சொல்லுங்க, ஏன்னா உடம்பு முடியாமல் படுத்திருந்தேன் ரூமில். நான் பல படங்கள் நடித்து கொண்டிருந்தேன். 22 மணி நேரங்கள் ஷூட்டிங் நடக்கும். அப்போ வந்து என் கையை பிடிச்சிட்டு முடியுமான்னாரு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னபோது, பெரிய நடிகனாக வரப்போறியா நீ, ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு தூங்க பண்ணும்போது குழந்தைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி ஒரு கதை சொன்னார். மறந்துட்டார் அவர். அப்புறம் அதை பற்றி அவர் அப்போ உதவி இயக்குனர். எங்களுக்குள்ள நட்பு எப்படி என்றால், நானும் உதவி இயக்குனராக இருந்தேன் என்பதனால் உறவு. பூகோளம் தந்த நெருக்கம் எங்களுக்கு. பரமக்குடி பக்கமான பரமக்குடிக்கா அப்படின்னு ஃப்ரெண்டானவங்க நாங்கள். அன்று செய்த மரியாதை, அவர் சொன்னது நிஜமா இருக்குமோ என்று ஒரு சந்தேகம் எனக்கு எழுந்ததால் தான் அன்று படப்பிடிப்புக்கு எழுந்து போனேன். அந்த மரியாதையை நான் தொடர்ந்து அவர் எனக்கு செய்து கொண்டிருக்கிறார். பிறகு அவர் முதல் முறை இயக்குநராக வந்தபோது எனக்கு நான் படுத்தபடி சொன்ன கதைகள் மறந்து போய் மறுபடியும் அந்த கதையை சொன்னார். இந்த கதை எனக்கு தெரியும், நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டேன் நான். அதான் 16 வயதுல. இந்த விழாவுக்காக என்னை அழைக்க வந்த பொழுது அவர் எங்கு இருந்து அந்த கதையை எனக்கு முதன் முதலில் சொல்ல முற்பட்டாரோ அதை அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது எங்கள் அண்ணன் ரூமு, மறைந்த திரு சந்திரஹாசன் அவர்கள் இருந்த அறை. ஆக இந்த விழாவுக்கு எங்கே வர முடியாமல் போயிடுமோன்னு ஒரு சின்ன பதட்டம் இருந்தது. ஃப்ளைட்டு, அது லாஜிஸ்டிக் காரணங்கள்னால வந்து சேர்ந்து விட்டேன். அதுவே எனக்கு பெரிய பெருமை. இது ஒரு முக்கியமான விழா. இன்னொரு விழா, இது வந்து துவக்க விழா மட்டுமல்ல, ஒரு விழாவில் இன்னொரு விழாவுக்கு செலவில்லாமல் சேர்ந்துக்கிறது தப்பு தான்னாலும் என்னுடைய நான் மதிக்கும் கவிஞர் திரு வைரமுத்து அவர்கள் 7வது முறையாக தேசிய விருது பெற்றதுக்கு நான் பேசவே இல்லை அவர்கிட்ட. இப்போ கீழே வந்தபோது சிவகுமார் அண்ணன் அவர்கள் வந்து அந்த அப்படின்னு கை கொடுத்து அதுக்கு அப்படின்னாரு. எதுக்கு நீ என்னங்க புதுசாக என்ன சொல்லிக்கிட்டு அப்படின்னு. இந்த மாதிரி புகழ்பெற்ற மனிதர்கள் செய்யாத போது மட்டும்தான் அவர்களை குறிப்பாக கவனித்து பார்ப்பார்கள். செய்ததெல்லாம் அவர் செய்தானே ஆகணும் அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படி விட்டுறக்கூடாது. அப்படி பாரதி ராஜா படம் நல்லா பண்ணலைன்னா தான் வியப்பாக பார்ப்பாங்களே தவிர, நல்லா பண்ணியிருந்தா அது சரி அடுத்தது பார்ப்போம் அப்படின்னுவாங்க. அப்படியெல்லாம் கடந்து வந்த 40 வருடங்கள், நீங்கள் சொன்ன அந்த 40 வருடங்கள் சிறப்பு அலுத்து விடும் அவர்களுக்கு. இங்கு 3 தலைமுறைகளை கண்டு கொண்டிருக்கும் மூதறிஞராக நிற்கிறார் பாரதி ராஜா அவர்கள். இல்லை, ஆமாம், இவர் சொல்லுவார் 18 வயசுக்கு அப்புறம் வந்து என்ன நான் எல்லாரும் சொல்லிக்கணும்ல, நேரம் வந்துருச்சு, அதுக்காக படிக்கட்டுகள் நிர்ணயம் பண்ண வேண்டிய நேரங்கள். அதாவது இந்த ஒலிம்பிக்கில் அப்படி இப்படி படி வச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ், அந்த மாதிரி உச்சத்துக்கு வரும்போது இந்த விலையெல்லாம் கொடுக்கத்தான் வேண்டும். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, பாரதி ராஜா அவர்களை பார்த்து கிராமத்திலிருந்து புறப்பட்டு வந்தவர்களெல்லாம் நான் திட்டுவேன், நம்பிக்கிட்டு இருக்கேங்க, அந்த ஆள் ஒரு நடிகர் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பார், அவர் பெற்ற பயிற்சியெல்லாம் பெறாமல் கிராமத்துல இருந்து டிக்கெட் வாங்கிட்டா டைரக்டர் ஆகிட முடியாது. பாபுநந்தன் கோடு, புட்டண்ணா கனகல், இன்னும் பல டைரக்டர்களிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும், ஒரு அரங்கத்தில் பிழை நேர்ந்தால் எப்படி திருத்துவது என்பதை முதலில் தெரிந்து கொண்டு இயக்க வந்தவர். எப்படி உருவாக்குவது என்பதை விட நாம் உருவாக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்படும் தடக்கற்களை தாண்டுவது எப்படி என்ற தடகள வீரர் அவர். அப்படி அதனால்தான் எனக்கு வியப்பா இருக்கும். ஒரு முறை அவருக்கு மறந்து போயிருக்கும், 16 வயதில் போது ஒரு ஷாட்டு சொல்றாரு, இதுக்கப்புறம் என்னங்க வருது அப்படின்னு ஏதோ அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒருவேளை பாக்யராஜ் சாரா கூட இருக்கலாம், எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா யார் என்னன்னு முகம் தெரியாது. அப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஆளாக அப்புறம் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் மரியாதையாகவும் இன்னும் கொஞ்சம் நட்பாகவும் இருந்திருக்கலாம். இந்த பக்கத்தில் ரஜினி இருப்பார், அந்த பக்கம் ஸ்ரீதேவி இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் அமரா இளையராஜானான்னு தெரியாது, அப்படி வித்தியாசம் தெரியாது, பேர்கள் தெரியாது. அப்படி இருந்த பேர் தெரியாத உருவங்கள் எல்லாம் பின்பு கோல வச்சு கொண்டிருக்கும் ஊர் இந்த ஊர். அப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட, இதுக்கப்புறம் என்ன ஷாட்டு போட போறீங்கன்னு. இது வழி கேட்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு பனைமரம் போடுவேன், அதுக்கப்புறம் இது போடுவேன் அப்படின்னாரு. கொடாட் அப்படின்னு என்ன அப்படின்னு ஏதோ திட்டின மாதிரி பார்த்தாரு. ஜான் லக் கொடாட்னா என்னையா சொல்ற நீ, என்ன கொடாடுடைய கட்டிங் தானே அப்படின்னா அப்படின்னாரு. தெரியாது அவருக்கு. அதாவது தொல்காப்பியம் தெரியாத நாட்டு பாடகன் மாதிரி அது தொல்காப்பியம் அளவுக்கு உயிர் வாழும்.
அந்த நாட்டு பாடகன் தொல்காப்பியம்னா என்னன்னு இதே மாதிரி கேட்டிருப்பாரு. கோடாட்னா என்னன்னு கேட்ட மாதிரி தொல்காப்பியம்னா அதெல்லாம் தெரியாது சாமி, நான் பாடுவேன், எனக்கு தெரிஞ்ச பாட்டு அப்படியே வருது மனசுல இருந்துன்னு சொல்லுவான். அந்த இலக்கணம் தெரிந்தவர் அவர். சினிமாவுக்கு இன்னொரு பெரிய ஆபத்து என்ன என்றால், இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ஆர்ட். தனியாக வேன்காக் மாதிரி ஒரு கேன்வாஸை வைத்துக்கொண்டு பிடிக்கவில்லை என்றால் அதை தூக்கி எறிந்து விட்டு இன்னொன்று செய்வது என்றதெல்லாம் தனி மனித உரிமை. அது அங்கே இங்கே அப்படி இல்லை. 200 பேரிடம் செய்யும் ஜனநாயக கலை இது. அதில் எங்கே வேணா பிழை நேரக்கூடும், அதையெல்லாம் காப்பாற்றணும். அதனால தான் கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்கிறாங்களோ என்னமோ தெரியல, என்னென்னமோ தவறுகள் நேரும். அதுவும் இந்த பள்ளியில் கற்பிக்க போகிறவர்கள் எல்லாம் ஆசான்கள் என்று நம்பிவிட வேண்டாம். கற்றுக் கொடுப்பதில் பாடம் நிறைய கற்றுக்கொள்ள முடிகிறது என்பதை நான் இருமாந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த போதுதான் அவையடக்கம் அடைந்தேன் நான். ஏன்னா என்னன்னு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கு பதில் சொல்ல முற்படும் போது நான் கற்றுக்கொண்ட கையளவு என்ன என்பது எனக்கு தெரிகிறது. இங்கே இந்த டெக்னாலஜி வந்து ஒவ்வொரு முறையும் இலக்கணம் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே ஒவ்வொரு முறை டெக்னாலஜி மாறும்போது ஒரு புதிய தொல்காப்பியம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு புதிய யாப்பு இலக்கண காரிகை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இங்கே இருக்கிறவங்க வந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்றாக கற்கும் ஒரு கூடம் இது. வாழ்வு மாதிரி அவ்வளவு வேகமாக போய்கொண்டிருக்கு. அந்த வேகத்தை தான் வைரமுத்து அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அந்த வேகத்திற்கு ஈடு கொடுத்து இத்தனை நாள் வந்த பாரதிராஜா அவர்களை பார்த்து வைரமுத்து அவர்கள் போல் நாங்களும் வியக்கிறோம். எங்களுடைய இந்த நீண்ட ஆயுளுக்கு உங்களை மாதிரி இயக்குநர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் காரணம் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் என்னை நான் முதலில் தொழில்நுட்ப கலைஞனாக அடையாளம் காட்டிக்கொள்ள முற்படுகிறேன். இந்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்வது பெருமையாக இருக்கிறது எனக்கு. ஆக இந்த கூடத்தில் வந்து நீங்கள் துவங்கி இருக்கும் இந்த முக்கிய வேலை, நாசர் அவர்கள் சொன்னார்கள், இங்கு இல்லாத நிலையில் இருக்கிறது. சமண முனிகளுக்கு கிடைத்த பெருமை உங்களுக்கு கிடைக்கும். தான் கற்ற வித்தைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் வைத்திருந்த இனத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு எல்லோருக்கும் பள்ளியை கொடுத்த சமணர்களுக்கு நேரான ஒரு பெருமை உங்களுக்கு சேரும். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு red pix சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி red pix பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது red pix. இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.